Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ரீசெண்டாக ஒரு வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த செகண்ட் மேரேஜ் ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணி ப்ராப்பராக டிவோர்ஸ் வாங்காமல் செகண்ட் மேரேஜ் வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த சமயத்தில் அவங்களுடைய அந்த காம்பன்சேஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு தரப்பினருக்குமே இந்த ப்ராப்ளம் வந்து இருந்திருக்கு. ஸோ இதை பற்றியான ஒரு ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஷார்ட்டான ஜட்ஜ்மெண்ட்டில் என்னெல்லாம் வந்து ஹைலைட் இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜார்க்கண்ட் ஹைகோர்ட்டில் வந்து இந்த பர்டிகுலர் வழக்கு வந்து நடக்குது, எஸ்பெஷலி ஃபார் the alimony. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ரிமோனி வழக்கில் வந்து பர்மனன்ட் அலிமோனி அண்ட் then வந்து அவங்களுடைய ஆப்ளிகேஷன்ஸை மீறினதுனால ஏற்படக்கூடிய ப்ராப்ளம். ஸோ அதை பற்றி தான் இந்த கேஸ் வந்து இருக்கும். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இந்த வழக்கில் பார்ட்டியாக இருக்கக்கூடிய அந்த ஹஸ்பண்ட் வந்து எஸ்பிஐ பேங்க்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு முதல்ல வந்து ஒரு மேரேஜ் நடக்குது பிப்ரவரி 14, 2011இல். அண்ட் then வந்து அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது, ஒரு சன் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அலிகேஷன் என்னென்னா, அந்த ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு திருமணமாகி இருக்கு. அவங்க வந்து ஏற்கனவே அந்த மேரேஜ் வந்து லைஃப் வந்து இருக்கும்போது செகண்ட் மேரேஜ் வந்து பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து allegation. And then already divorce வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு வழக்கு வந்து நடைபெற்றிருக்கு. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கேஸில் இம்பார்ட்டன்ட் மேட்டர் என்னென்னா, ஒரு மேரேஜ் ஆயிருக்கு. அந்த மேரேஜுக்கு வந்து டிவோர்ஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வழக்கு போயிட்டே இருக்கும்போது இவங்க வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. ஸோ இதே மாதிரியான கொஷின்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்பீங்க. ஸோ அப்போ வந்து இந்த மேரேஜ் வந்து பண்ணலாமா வேண்டாமா, இல்லை பண்ணாது வந்து லீகலாக ஆகுமா அப்படின்ற கொஷின்ஸில், ஏன்னா because நீங்கள் வந்து ஆல்ரெடி டிவோர்ஸை வந்து பதிவு செஞ்சாச்சு, இப்போ வந்து பண்ண முடியுமான்ற ஒரு கொஷின்லாம் கேட்பீங்க. ஸோ அதற்காகவும் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு ஆர்சிஆர் வந்து பிட்டிஷன் 2017இல் மெயின்டெனன்ஸ் வந்து கேட்டு வழக்கு வந்து நடைபெற்றிருக்கு. அதில் வந்து 7,000 ரூபாய் தான் மெயின்டெனன்ஸ் வந்து கேட்குறாங்க. ப்ளஸ் அவர் மேலே வந்து ஒரு கிரிமினல் ப்ரொசீடிங் இருக்குது 498Aல. இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹஸ்பண்ட் வந்து டிவோர்ஸ்க்கு ஆர்சிஆர் பெட்டிஷன் இருக்கும்போது டிவோர்ஸ்க்கு அப்பீல் பண்ணுறாரு. மீன்வைல் அந்த ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுறாங்க, இவர் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிடுறாரு. அதை வந்து அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ 2019 மேரேஜ் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த ஃபினான்ஷியல் டிபெண்டன்சி எங்களுக்கு இருக்குது, ப்ளஸ் வந்து நாங்கள் மெயின்டெனன்ஸ் வழக்கை போட்டிருக்கோம், கேஸும் வந்து நடைபெற்று இருக்கும்போது இவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அண்ட் then இவரோட ஏர்னிங்ஸ், இவர் ஆல்ரெடி பேங்க்கில் ஒர்க் பண்ணுறதுனால அவங்க வந்து ஃபுல்லாக இவர் எவ்வளோ சேலரி வாங்குறாரு என்னன்றதை ஃபுல் டீட்டெயில் வந்து எடுத்துடுறாங்க. அதையும் வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறாங்க. இப்போ இதை பேஸ் பண்ணி தான் இதற்கான ஜட்ஜ்மெண்ட். ஸோ ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7,000 ரூபாய் அவர் கேட்டிருக்கக்கூடிய அந்த ஒய்ஃப் கேட்டிருக்க இடத்துல 60,000 ரூபாய் வந்து சேங்ஷன் பண்ணுறாங்க. காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெர் மந்த் பர்மனன்ட் அலிமோனியா. ஏற்கனவே ஒரு மேரேஜ் வந்து நிலுவையில் இருக்கும்போது இந்த பர்சன் வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காரு. அவரோட ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிவோர்ஸ் பெட்டிஷன் நாங்கள் அப்ளை பண்ணிட்டோம். பட் அதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளலை. இதற்கு வந்து ஹையர் பனிஷ்மெண்ட்டாக அந்த பெர் மந்த்துக்கான அந்த விகிதத்தை வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க பேஸ்ட் ஆன் அவரோட கரண்ட் சேலரி. ஏன்னா அவர் 1.5 லேக்ஸ் சேலரி வாங்குறாரு. ஸோ 60,000 ரூபாய் வந்து மந்த்லி பே பண்ணணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ இந்த டிசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ensure fair financial support and transparency, because அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்குது. ஸோ அதற்கெல்லாம் சேர்த்து வந்து இந்த அமௌண்ட்டை வந்து பே பண்ணதாக நீதிமன்றத்தில் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இது முக்கியமான இந்த மேட்டர் என்னென்னா ரெண்டு விஷயம். ஒன்று, டிவோர்ஸ் பெட்டிஷன் அப்ளை பண்ணியிருக்கேன்றதுக்காக நீங்கள் அதாவது அந்த அப்ளை பண்ணியிருக்க நபர் இன்னொரு மேரேஜை வந்து பண்ணக்கூடாது. ஒருவேளை பண்ணியிருந்தாங்கன்னா அமௌண்ட் வந்து ரைஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் இந்த பர்டிகுலர் தீர்ப்பு மூலியமாக அந்த ரைஸ் பண்ணியிருக்க டீட்டெயில்ஸும் நமக்கு தெரிய வருது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த கேஸ் வந்து பெனிஃபிஷியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை வந்து அந்த மாதிரி மேரேஜ் வந்து நடக்குது இன் பிட்வீன் சொன்னால் அந்த ஒய்ஃப் வந்து மேபி அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்கலான்றத இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் மூலயமா தெரிஞ்சுக்கலாம். So at last conclusion, so already நம்ம பார்த்தது இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டால் நிறைய பேருக்கு வந்து டவுட்ஸ் வந்து கிளியராக இருக்கும். ஏற்கனவே மேரேஜ் பண்ணியிருக்கு, டிவோர்ஸ் பெட்டிஷன் போயிட்டு இருக்கும்போது ஒரு மேரேஜ் பண்ணுறாங்கன்னா என்ன மாதிரியான தண்டனைகள் இருக்கும், ஸோ அலிமோனி எப்படி இருக்குன்றதும் இதில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.